நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு எவ்வளோ டேலண்ட் இருக்குன்ட்டு அவங்கள கொஞ்சம் எதையாவது செய்ய விட்டு பார்த்தா தான் தெரியுது. ஸோ அப்படி என் வீட்டு குழந்தைக்கு ஒவ்வொரு டேலண்ட் இருக்குது, ஒவ்வொருத்துலேயும் ஒவ்வொன்று பண்ணுவான். ஸோ அவனுக்கு வந்து டிராயிங் வரைகிறது பிடிக்கும், இந்த எலக்ட்ரிஷியன் ஒர்க்கில் ஏதாவது ஒன்று நோண்டி அதில் வந்து கரண்ட் வர வைக்கிறது இதெல்லாம் பிடிக்கும். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய குரங்கு வந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் வந்து உண்டிக்கோல் வாங்கினா நல்லா இருக்கும்டா தம்பி, என்ன பண்ணுறது தெரியலனே நான் அதை தான் சொன்னேன். அவர் மூளை எந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்குன்னு பாருங்கள். இதை வ எடுத்துக்கிட்டாரு. ஸோ ஒரு மூணே பொருளை வச்சு அவர் உண்டிக்கோல் ரெடி பண்ணிட்டாரு. ஸோ இது ஒன்று, இது தெரியுதா? இது வந்து ஸ்கெட்சும் பேனாவுடைய மூடி இது. அண்ட் எனக்கு ஒரு பிளாக் துணி கொடுத்து இந்த மாதிரி ஓரம் அடித்து கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு ஒரு நாலு துணியை வந்து மொத்தமாக ஓரம் அடித்து கொடுத்தேன். இதில் ரெண்டு ஹோல் போட்டு இங்கே பார்த்தீங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து அவர் ரோப்பை கட்டிக்கிட்டார், லப்பரு. ஸோ இதை வந்து இந்த ரெண்டு கார்னர்லேயும் ஜாயின் பண்ணணும். இந்த இப்போ இருங்க. ஸோ இந்த மாதிரி போட்டு முடிச்சு போட்டுக்கணும். எப்படி முடிச்சு போட்டாச்சா? ஸோ இது வந்து இப்படி தான் இருக்குடா தம்பி, இதை எப்படிடா நீ வந்து சைஸ் பண்ண, இதை வச்சு நல்லா இல்லைடா அப்படின்னதுனால இதுக்கு இந்த மூடி எடுத்துக்கிட்டாரு. ஸோ இந்த மூடியை இப்படி ஓப்பன் பண்ணி இது ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து வச்சுட்டாரு. வச்சு கொஞ்சம் டைட் பண்ணிக்கிட்டாரு. பார்த்துக்குங்களா? இப்போ வந்து ஒரு உண்டிக்கோல் ரெடி ஆயிடுச்சு. என்கிட்ட சொல்கிறாரு, இதில் ஒரு கல் வச்சுக்கிட்டு குரங்கை பார்த்து இப்படி அடிமா ஓடி போயிடும், உனக்கு தொல்லை இருக்காது அப்படின்னாரு. ஏன் எனக்கு குரங்கு தொல்லை இருக்குது அப்படின்னா, எனக்கு வந்து இங்கே ஜன்னல்லேருந்து குரங்குங்க உள்ளே ஓடி வந்துடும். ஸோ அது எனக்கு ரொம்ப அது எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொன்னதுனால என் பையன் வந்து இப்படி எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். உங்கள் வீட்டு பையன்கிட்ட என்ன திறமை இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. என்னோடய பையனோடைய திறமை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் அவனை வாழ்த்துங்க அண்டு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.